வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எழுநூத்தி நான்காவது புகழாகும். செந்தூர் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனன தனந்தான தத்தன தனன தனந்தான தத்தன தனன தனந்தான தத்தன தனதான உடைகள் கழன்றோட உத்தர விடுக சுழன்றாடும் முத்தென ஒருவரும் அங்கே செனித்தேட முடியாத உறைவிடம் ஒன்றாக சித்துடன் உலவிடும் அன்பான பற்றுடன் உணர்வதெழும் போது முற்றுள முலை மாத தொடைகள் தொடுந்தேக கட்டென விரவி பெரும் சேம கட்டினில் தொடரும் அரும்போகம் அற்புதம் என சேர்ந்து துளியும் நலம் காண்விழிக்கென எதுவும் மறந்தாயின செய்ய துரியின் மனம் போலிருக்கிற தமியே துரியுன் மனம் போலிருக்கிற தமியேனுள் கடைகள் விழும் பார்வை மட்டின் அருள விரும்பாதிருப்பது கவலை மிகும் பாடென சுதன் உனை நாளும் கருதி மனம் போல் துதித்திட விரத வரம் சூழ் பரத்தினை கடிய இடும் பாசம் முற்றுள முருகோனே. சடையனெனும் தேவனுக்கொரு மொழியினை அயன்வாய் உரைத்திட தருணம் அறிந்தேகும் முத்தமிழ் இறையோனே. மொழியினை அன்பாய் உரைத்திட தருணம் அறிந்தேகும் முத்தமிழ் இறையோனே. தவமும் மிகும் தேவ கைத்தொழ அருளி பெரும் சூர்மடி துயர் சமரிட செந்தூர் உதித்துள பெருமாளே. சமரிட செந்தூர் உதித்துள பெருமாளே முருகா முன்வா.